ஹலோ வீவாஸ், பதினாறு வருடத்திற்கு பிறகு நாளை உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் கரைந்து போகக்கூடிய தேய்பிறை அஷ்டமியானது நாளைய தினத்துல வரவுள்ளது. நாளைய நாள் இரவு சரியாக ஒரு பதினைந்து நிமிடம் ஒதுக்கி பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து இருபத்தி ஏழு மிளகு வைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்க. உங்களுடைய அத்தனை விதமான கஷ்டங்கள் தீர்வதோடு கடன் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அடியோடு நீங்க ஆரம்பிக்குங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு அதன் மூலமாக பண ஆதாயத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. எனவே நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. அந்த ஒரு பதினைந்து நிமிடமானது எப்போது வருகிறது, மேலும் அந்த பஞ்ச தீபத்தை எப்படி ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் வியாழக்கிழமையில வந்திருக்கக்கூடிய குருவார தேய்பிறை அஷ்டமியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இரவு சரியாக ஏழு பதினைந்து மணியில இருந்து ஏழு முப்பது மணி வரையிலான இந்த ஒரு பதினைந்து நிமிடத்துல தான் அந்த ஒரு அற்புதமான பஞ்ச தீபத்தை ஏற்றி வைத்து நம்முடைய பூஜைகளை நாம செய்துட்டு வரப்போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இருபத்தி ஏழு மிளகையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிளகு தீபத்தை ஏற்றி வைப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி கடன் பிரச்சனைகள் நீங்கி நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செல்வ செழிப்பான சந்தோஷமான வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நமக்கு அமைத்து தரும். அஷ்டமி என்று சொன்னாலேயே பைரவரை நாம வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் பயமும் நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவேதான் அப்ப பைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான தேய்பிறை அஷ்டமி தான் நாளைய தினத்துல வந்திருக்குங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. ஏனென்றால் சனி பகவானுடைய குருவாக இருப்பவர் தான் பைரவர். எனவே பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனி நாள் ஏற்படக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. ஸோ தற்போது ஏழரை சனி மற்றும் அஷ்டமத்து சனி கண்ட சனியினால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கின்ற கடகராசி, விருச்சகராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல நீங்க கட்டாயமாக இந்த வழிபாட்டை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. மிளகு மற்றும் ஐந்து வகையான எண்ணெய்கள் இருந்தால் போதுங்க. இந்த பூஜைகளை அருமையாக நம்ம செய்து விடலாம். பொதுவாகவே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் சங்கடங்களும் இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. அப்படிப்பட்ட உங்களுடைய கஷ்டங்களும் சங்கடங்களும் நீங்கணும் அப்படின்னா அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க.
நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரலாங்க. மாலை நேரம் சரியாக ஏழு பதினைந்து மணி அளவில் தான் அந்த ஒரு சிறப்பான பூஜைகளை நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு துணியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சிகப்பு துணியில பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மிளகை எண்ணி அந்த சிகப்பு துணியில வச்சு முடிச்சு போட்டுருங்க. அதே போல இன்னொரு சிகப்பு துணியை எடுத்து அந்த இருபத்தி ஏழு மிளகை அதில் வச்சு நீங்க முடிச்சு போட்டு கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கணும், கடன் பிரச்சனைகள் நீங்கி செல்வ செழிப்பானது ஏற்படணும், தொழிலில் முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்படணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்து கொண்டு அந்த சிகப்பு துணியை பார்த்தீங்கன்னா முடிச்சு போட்டு வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு பதினைந்து மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பைரவருக்கு உரிய படம், அதுவும் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு உரிய படம் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் பைரவருக்கு உரிய படம் இல்லைன்னா சிவபெருமானுடைய படத்தை கூட எடுத்து வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏனென்றால் சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த பைரவ மூர்த்திங்க. ஸோ நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் பைரவரை வழிபாடு செய்து கொண்ட பலனானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிறகு அவருடைய படத்திற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. பிறகு அவருடைய படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இரண்டு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு துணி இருக்கு இல்லையா, மிளகு சிகப்பு துணி, அதை நீங்கள் எடுத்து வைத்து தீபமாக ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து விளக்குகளை எடுத்துட்டு வந்து கோவிலுக்கு போய் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை என்னால் கோவிலுக்கு போக முடியலங்க அப்படின்னா வீடுகளிலேயே இருந்து அந்த பைரவ மூர்த்தியை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு பஞ்ச தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐந்து அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஐந்து அகல் விளக்கில் ஐந்து வகையான எண்ணெயை நாம ஊற்ற வேண்டுங்க. ஸோ இதற்காக இந்த ஐந்து எண்ணெய்களை மட்டும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த பஞ்ச தீபத்தை தேய்பிறை அஷ்டமி நாட்களில் ஏற்றி வைத்தாலேயே போதுங்க, நம்முடைய அத்தனை விதமான கடன் பிரச்சனைகளும் நோய் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க. ஃபர்ஸ்ட் விளக்கில் பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெயை ஊற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், அடுத்தது நாலாவதாக நல்லெண்ணெய், அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பசுனை. இப்படி ஐந்து அகல் விளக்குலையும் ஐந்து வகையான ஒவ்வொரு அகல் விளக்குலையும் அந்த எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைக்கணுங்க. இங்கே தான் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தையும் செய்ய வேண்டும். அதாவது தனித்தனி தீபமாக அகல் விளக்கில் நம்ம தீபத்தை ஏற்ற வேண்டுங்க. ஒரு தீக்குச்சியை கொண்டு இன்னொரு அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா ஏற்றி வைக்கக்கூடாதுங்க. ஒரு தீக்குச்சியை கொண்டு ஒரே ஒரு அகல் விளக்கை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து ஐந்து அகல் விளக்கையும் பார்த்தீங்கன்னா தனித்தனி தீக்குச்சியை கொண்டு ஏற்றி வைக்க வேண்டும். ஏங்க இப்படி ஏற்றணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க.
ஏன்னா ஒவ்வொரு எண்ணெயை கொண்டு நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்கு என்று ஒரு தனி சக்தியானது இருக்குங்க. ஸோ இப்படி நம்ம ஒட்டுக்கா ஒரு குச்சியை வச்சு எல்லா தீபத்தையும் ஏற்றி வைக்கும்போது சக்தி மோதலானது ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அகல் விளக்கையும் பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக ஏற்றி வைத்து கொண்டு இருக்கின்றோம். அதன் பிறகு அன்றைய தினத்தில் உங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தயிர் சாதத்தை பார்த்தீங்கன்னா உணவாக கொடுத்துட்டு வரலாங்க. இப்படி நீங்கள் முழுமையாக இந்த பூஜைகளை செய்துட்டு வந்தால் போதுங்க, உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்குவதோடு கடன் பிரச்சனைகள், மற்ற பிரச்சனைகள், தொழிலில் முன்னேற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. கஷ்டங்களும் சங்கடங்களும் தேய்ந்து போகுங்க. ஸோ இந்த ஒரு அருமையான நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. பைரவர் என்றால் பக்தர்களுடைய பயத்தை நீக்குபவர் அப்படின்னு பொருளுங்க. பைரவரை வழிபட்டால் நிச்சயம் உடனே கை மேல பலன்கள் கிடைக்கும். இவருடைய அருள் இருந்தால் அஷ்ட சித்தியும் கைகூடும் அப்படிங்கிறத உணர்ந்ததால சமீப காலமாக சிவ ஆலயங்கள்ல பைரவர் சன்னதியில மக்கள் கூட்டமானது அதிகரிக்க தொடங்கி இருக்குங்க. குறிப்பாக அஷ்டமி திதி நாட்கள்ல பைரவருக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்து கொண்டு இருக்காங்க. காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருக்காரு. சிவபெருமானுடைய அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரின் காவல் தெய்வம் இவர் அப்படின்னு சொல்லலாங்க. நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவர் தான் இந்த பைரவர். கடன் பிரச்சனை நீங்கி பண வருமானம் அதிகரிக்க செல்வ வளம் பெருக கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபட கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. பயம் அகலும், எதிரிகள் தொல்லை நீங்கும். பைரவருக்கு வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வணங்கினால் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. மேலும் பைரவ மூர்த்தியுடைய நோக்கமே கேடுகளை அழிப்பது தாங்க. எனவேதான் அதிகாலையில் குளித்துவிட்டு பைரவரை மனதில் நினைத்து வணங்க வேண்டும். பகலில் ஏதாவது ஒரு பொழுது மட்டும் எளிய உணவு சாப்பிடலாம். இரவில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அன்று மாலை பைரவருக்கு வடை மாலை சாற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். வடை மாலை சாற்ற முடியாதவர்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்த நாள் நவமி அன்று காலை மீண்டும் கோவிலுக்கு சென்று விநாயகர், சிவன், அம்பாள், பைரவரை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வரலாங்க. தேய்பிறை அஷ்டமி தினத்துல பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். பஞ்சதீபம் என்பது இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய், இதுதாங்க பார்த்தீங்கன்னா ஐந்து எண்ணெய். இவற்றை தனித்தனி தீபமாக ஏற்ற வேண்டும். அகல் விளக்கில் ஏற்றலாம். பைரவருக்கு இந்த பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நினைத்தபடி நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைவேற ஆரம்பிக்குங்க. பைரவருக்கு பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை அஷ்டமியில பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத கடன் தொல்லைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே அமைஞ்சிருக்குங்க.
ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம சொத்துக்களையோ நகையோ பணத்தையோ இழந்து இருப்போம். பைரவருடைய சன்னதி முன்னால இருபத்தி ஏழு மிளக வெள்ளை துணியில சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி இருபத்தி ஏழு நாட்கள் வழிபட்டால் இழந்த பொருட்களும் சொத்துக்களும் பார்த்தீங்கன்னா மீண்டும் திரும்ப நமக்கு கிடைக்குங்க. தடைப்பட்ட திருமணம் நடக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும். இது போன்ற பல நன்மைகள் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் போன்ற ஏவல் போன்ற செய்வினை கோளாறுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அகல ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக அத்தனை கஷ்டங்களும் நீங்கி அத்தனை விதமான நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.